மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. சித்திரை திருவிழா நடைபெறும் காலங்களில் மதுரையே திருவிழா கோலம் பூண்டிருக்கும். மதுரை மட்டுமின்றி அதன் சுற்றி உள்ள மாவட்டங்களில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து கலந்து கொள்வார்கள். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை பொறுத்தவரை அனைத்து மாதங்களும் திருவிழா மாதங்கள் என்றாலும் சித்திரை திருவிழா வழக்கமான உற்சவங்கள் திருவிழாக்களில் இருந்து முற்றிலும் வேறுபட்டதாகும். இதில் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த நாளில் மதுரை மற்றும் அதன் சுற்று வட்டாரத்தில் இருப்பவர்கள் நேரடியாக சென்று திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொள்வார்கள். மீனாட்சி அம்மனுக்கு திருமாங்கல்யம் அணிவிக்கும் அதே சமயத்தில் திருமணமான பெண்கள் பலரும் புதிய தாலிக்கயிறு மாற்றிக்கொள்வார்கள். இப்படி மாற்றுவதால் அன்னை மீனாட்சியைப் போலவே தங்களுக்கும் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மதுரையில் இருப்பவர்கள் மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்கள், உலகின் பல நாடுகளிலும் இருக்கும் பெண்கள் டிவி யில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படும் திருக்கல்யாண காட்சியை தரிசித்து தாலிச்சரடு மாற்றிக் கொள்ளும் வழக்கம் உள்ளது. கள்ளழகர் மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் கொடுப்பதற்காக மதுரைக்கு வருவது விழாவின் முக்கிய அம்சமாகும். அதேபோல் சித்திரை திருவிழாவின் போது பதினாகாவது மற்றும் இறுதி நாளில் தேவேந்திர பூஜை நடத்தப்படும். இது மண் செழிப்பதற்காக நடத்தப்படும் மிக அற்புதமான பூஜை ஆகும். கள்ளழகர் அழகர்மலை சென்றடைவதுடன் மதுரை சித்திரை திருவிழா நிறைவு பெறும். இந்த ஆண்டு கூடுதல் சிறப்பாக மீனாட்சி அம்மன் அம்மன் திருக்கல்யாணம் வியாழக்கிழமையில் வருகிறது. அதுவும் தன்னுடைய சகோதரனான பெருமாளுக்கு உகந்த ஏகாதசியில் இந்த திருவிழா அமைவது இன்னும் விசேஷமானதாகும். அதிலும் செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமி அவதரித்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திரத்தில் வருவது மிகவும் உயர்வான சிறப்புடையதாக கருதப்படுகிறது. திருமணம் ஆகாதவர்கள், செல்வ நிலையில் உயர வேண்டும் என்பவர்கள், கர்மவினைகள் நீங்க வேண்டும் என்பவர்கள் இந்த நாளில் மீனாட்சி அம்மனையும் பெருமாளையும் வழிபடுவது சிறப்பு.